குருபரமா குரு விஷ்ணு குரு சாட்சாத் பரபரமா மகேஸ்வரா தஸ்மையே குருவே குரு நமக. ஐயா, இன்னைக்கு நான் எடுத்திருக்க இது வந்து இந்த தீட்சைக்கு பேர் நேத்ரா தீட்சைன்னு சொல்லுவாங்க. இந்த தீட்சைக்கு வந்து பேர் காணாத காட்சியெல்லாம் காணும் நேத்ரா தீட்சை. இந்த தீட்சையை வந்து ஒரு மண்டலம் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா உடம்புக்குள்ளே இருக்கிற அத்தனையும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ மனசில் நினச்சா அது வந்து மனசுக்கு கண்ணுக்கு தோணும். அதுதான் நேத்ரா தீட்சை. இந்த தீட்சை வந்து அகத்தியர் சொல்லியிருக்கிறாரு. இது முறைப்படி நீங்கள் தீட்சையை இந்த மந்திரத்தை சொல்லி வர காலத்தில் ஒரு கஷ்ட காலங்கள் வரும் காலத்தில் ரொம்ப சிரமப்படுற காலத்தில் இப்படி கண்ணை மூடி 5 நிமிஷம் ஆண்டவங்கிட்ட பிரார்த்தனை பண்ணினால் அது காட்சி அளிக்கும். இந்த தான் நேத்ரா தீட்சை. இந்த நேத்ரா தீட்சை வந்து அந்த மனக்கண்ணான ஓடி பாஞ்சு சுழுமுனையில் நின்று உங்களை பேசும். அப்போ வந்து வாசி யோகம் ஓட்டிகிட்டு இருக்கும்போது இந்த மந்திரம் சொல்லியிருக்கும்போது தானாகவே வாசி எழும்பி கண் போய் மூலாதாரத்திலிருந்து மேலே இது ஆக்கிய சக்கரத்துக்கு வரும்போது அப்போது உங்களுக்கு தெரியக்கூடிய காட்சி நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது வந்து காட்சி அளிக்கக்கூடியது இந்த மந்திரம். இந்த மந்திர தீட்சையை நீங்கள் முறைப்படி எடுத்துக்கோங்க, நல்லா இருக்கும். அந்த ஒவ்வொரு மந்திரத்துக்கும் 48 நாள் சொல்லி வரணும். இது வந்து அப்படியெல்லாம் எடுத்து செய்யங்காட்டி தான் ஒவ்வொரு மந்திரங்களும் சித்தியாகி மக்களை வந்து மக்கள் மனசில் தங்கக்கூடியது. பெரியவர்கள் பார்த்து உங்களை புகழ்வாங்க, நீங்கள் நல்ல மனுஷன்னு சொல்லுவாங்க. அந்த கிராமமாக இருந்தாலும் நல்ல பெரியவர் மாதிரி இருக்கலாம், நகரத்தில் இருந்தாலும் ஒரு 4 பேர் மதிக்கக்கூடிய வாழலாம், ஒரு கம்பெனியில் இருந்தாலும் ஒரு பெரிய மனுஷனை போல் நிற்கலாம், தனியாக வேலை செஞ்சாலும் தனி வேலைக்கு ஒரு மதிப்பு மரியாதை இருக்கும். இந்த தீட்சைகளை எடுத்துக்கிற காலத்தில் நண்பன் செய்யாது நல்லவன் செய்வான். அது மாதிரி இந்த தீட்சையை எடுக்கிற காலத்தில் மனசை வந்து ஒழுக்க நெறியோடு இருந்தால் வாழ்க்கையில் சிறப்போடு வாழலாம், சிந்தையோடு வாழலாம். இந்த வரக்கூடிய காலங்களில் எதிர்காலத்தை நோக்கி நம்ம பார்க்கும்போது பின்காலத்தில் நடக்கக்கூடியதை முன்னாடியே அறிவிக்கக்கூடியது தான் இந்த நேத்ரா தீட்சை. இது மாதிரி வாழ்ந்துட்டு வந்தால் எந்த ஒரு துன்பத்தை சிக்காமல் மனுஷன் தப்பிச்சு கொள்ளலாம். இந்த தீட்சையை நல்ல முறையாக எடுத்துக்கோங்க. நல்ல முறையாக வாழ்க்கை நிறைய நல்ல முறையாக வச்சுக்கோங்க. தாய் தகப்பனை நல்ல முறையாக பார்த்துக்கோங்க. சுற்றார் உறவினரை நல்ல முறையாக பார்த்துக்குங்க. இந்த மாமா மச்சங்கள் உறவுகளை நல்ல முறையாக பேணி காருங்க. இந்த பழகணும். இப்போ வந்து கலியுகம் கடைசி காலம். இனிக்கு இனிக்கு பேசுகிறவனு பேச்சை நம்பாதீங்க. சண்டை போடுறவனை நம்புங்க. நம்ம கொடுக்கக்கூடிய பணம் நம்ம ஒருத்தனுக்கு கடன் கொடுக்குறோம்னால் அது எப்படி கொடுக்கணும் ஏது கொடுக்கணும் பார்த்து கொடுங்க. நல்ல முறையாக வந்துட்டு பெரியவரை நம்புங்க. பெரியவங்க வார்த்தை கேளுங்க. அவங்க வச்சிருக்க பொருள் பொக்கிஷங்களை பாதுகாத்துக்குங்க. உங்கள் பிள்ளைகளை நல்ல முறையாக படிக்க வைங்க. உங்கள் இல்லறத்தை நல்ல முறையாக நடத்துங்க. இந்த மந்திரம் சொல்லி வரும்போது 15 நாளைக்கு ஒரு முறையாக நீங்கள் இன்பத்தை வச்சுக்கோங்க. அது மாம்சங்கள் சாப்பிடக்கூடியவங்களாக இருந்தால் இந்த காலத்தில் வந்து நீங்கள் சாப்பிடுங்க. உங்களுக்கே தானாகவே உங்களை விட்டு அது தொடர்ந்து போயிடும். உங்களுக்கு உடம்புக்கு ஏது ஒரு கெடுதல் வராது.
அதுக்காக நீங்கள் இப்படி இருக்குன்னு சொல்லி குடும்பத்துக்கு தேவையில்லாத வாங்கி கொடுங்க. அவங்களுக்கு என்ன தேவையோ முன்னக்கூட்டி வாங்கி வச்சுட்டு நீங்கள் தியானம் பண்ணும்போது உட்காரணும். மனசை வந்து ஒருநிலைப்படுத்தணும். அந்த மந்திரம் சொல்லு காலத்தில் ரொம்ப அமைதியாக இருக்கணும். கூச்சல் இருக்கக்கூடாது. உங்களை யாரும் கூப்பிடக்கூடாது. அவங்களுக்கெல்லாம் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் ஒதுக்கி உட்காரும்போது ஒரு ஊதுபத்தி ஒரு விளக்கு வச்சு உட்காருங்க. யாராக இருந்தாலும் எந்த மதத்தில் பிறந்திருந்தாலும் எந்த இதில் இருந்தாலும் இதுக்கு வந்து ஜாதி முறிவெல்லாம் கிடையாது. இந்த சித்தருடைய மந்திரம் சொல்லி வருங்காலத்தில் பெண்களும் சொல்லலாம், ஆண்களும் சொல்லலாம். அதனால் வந்துட்டு நீங்கள் கவலைப்பட வேண்டியதே இல்லை. மனுஷனை வந்து மனுஷனாக வாழ்கிறதுக்கு தான் சித்தரை சொல்லிட்டு போயிருக்காங்க. மிருகத்தன்மையை விட்டு தெய்வத்தன்மையை கொண்டாடுறதுக்கு தான் சித்தரை சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து இந்த மந்திரத்தை முறைப்படி சொல்லி வந்தீங்கன்னால் வந்து இது மாதிரியா ஒவ்வொரு சொட்டு துளியாக விழுந்துக்கிட்டே பாருங்கள். விடியக்குள்ளே பாருங்கள், ஒரு பக்கெட்டு நிறைஞ்சு போகிற தண்ணி. அது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் சொல்லி வரும்போது கடல் மாதிரியே பெரிய ஒளி உண்டாயிரும். அந்த ஒளி உண்டாயிட்டால் உங்களுக்கு ஏதோ ஒரு துன்பமாக ஏற்படாது. நம்ம பாட்டு சிவனே இருக்கலாம். நமக்கு தேவை பாருங்கள். இந்த மந்திரங்கள்லாம் சொல்லி முடிக்கும் காலத்தில் எத்தனை வேளை என்னென்ன சாப்பிட்ருந்தாலும் கூட அது வந்து அந்த தித்திப்பு வந்து மனசுக்குள்ளே வரும், வாய்க்குள்ளே இருக்கும், நிற்கும். அந்த பதார்த்தம் மேலே ஆசை வராது, அள்ளி சாப்பிட மனசு வராது. ஒரே நிம்மதியாக இருக்கலாம். எந்த ஒரு நோய் வந்து அணுகாது. பெருங்கொண்ட நோய்களாக இருந்தாலும் இப்படி இருக்குன்னு சொல்லி நினச்சி உக்காந்திங்கனால் அந்த நோய் கொஞ்சம் கொஞ்சமாக கழிஞ்சு போயிடும். ஒரு வட்டத்துக்குள்ளே நீங்கள் வந்துடுவீங்க. உங்களை காக்கக்கூடிய இறை அருள் வந்து உங்கள்கிட்ட வந்துடும். நீங்கள் ஏதோ ஒரு வருத்தப்பட வேண்டியதில்லை. இந்த நேத்ரா தீட்சை உங்களுக்கு வந்து நல்லது கெட்டது தெரிஞ்சுக்கிறதா நேத்ரா தீட்சை நீங்கள் எடுத்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இது வாழ்க்கை நெறிமுறைகள் வந்து இப்படி யாருக்கு கொடுத்தாலும், நம்ம தம்பிக்கு கொடுத்தாலும், அக்காளுக்கு கொடுத்தாலும், மச்சானுக்கு கொடுத்தாலும், அண்ணனுக்கு கொடுத்தாலும், சொல்லப்போனால் நம் மனைவிட்டையே வந்து கணத்தவ கொடுத்தாலும் நம்ம பணம் இல்லை அப்படின்னு சொல்லி இருக்கிற பணம் கொடுங்க, நல்ல முறைக்கும். அது வரைக்கும் நீங்கள் நிர்வாகத்தில் வரைக்கும் உங்கள்கிட்ட வச்சுக்கோங்க. ஒரு 40 வயசு, 45 வயசு, 50 வயசு ஆன உடனே இந்த பொறுப்புக்கு உங்கள் தேவையான மகன்களோ அல்லது மகளுகளோ இருந்தால் அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு சிவசிவான்னு இருக்கிற காலத்தில் இதை எடுத்து செஞ்சீங்கன்னால் உங்கள் குடும்பம் நல்ல நீரோடு காலம் வாழும் ஐயா. நல்ல ஆயுசு கிடைக்கும். நம்ம சம்பாதிச்சு வச்சது லாஸ்ட் வரைக்கும் சாப்பிடலாம். ஒரு நேரம் சாப்பாடுன்னு சாப்பிட போகிறோம், அது வந்து நிம்மதியாக இருக்கும். நம்ம கண்களுக்கு நம்ம பிள்ளைங்க நல்லா வளர்ந்து வரதை பார்க்கலாம், நல்ல படித்தவங்களை பார்க்கலாம், நல்ல கல்விமானாக பார்க்கலாம், நல்ல உத்தியோகஸ்தனாக பார்க்கலாம். பேரன் குழந்தைங்க நல்லா இருப்பாங்க. அது கடாட்சியம் வந்து கிடைக்கும். அது முப்பது தேவிகளுடைய அருள் கிடைக்கும். நீங்கள் நல்ல முறையாக வாழலாம். இதுக்காகத்தான் நான் கண்ட இன்பம் வையகமே பெறட்டும்னு சொல்லிட்டு நான் சொல்கிறது இதை கேட்டு பலன் பெற்றுக்குங்க. நீங்கள் நல்ல முறையாக வாழலாம். இது வந்து மக்களாக நம்ம பார்த்து மக்கள் எத்தனையோ இதுக்கு துன்பப்படுறாங்க. அவனுக்கு தூக்கம் வர மாட்டேங்குது, நைட்டெல்லாம் ஓடி அலைஞ்சிக்கிட்டு கிடக்குறான், எங்கடா விற்கிறான், என்ன பிடிக்கிறான், எதை சாப்பிட்டா அவனுக்கு தூக்கம் வரும், தேவையே இல்லை. நான் சொல்கிறக்கூடிய அந்த மந்திரம் சொல்லி ஒரு 20 நிமிஷம் 25 நிமிஷம் இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு வந்து ஜர்ன்னு ஏறி நின்றுக்கிறோம். படுக்கிறதுக்கு தான் இடம் வேணும், இல்லையா உட்காந்துட்டே சாமிக்கலாம், அதை பற்றி ஒன்றுமே கிடையாது. தானே தூக்கம் வந்துடும் ஐயா, நிம்மதியாக இருக்கும். காலையில் எழுந்திரிச்சா ஆரோக்கியம் எழுந்திரிச்சு உங்கள் வேலைகளை பார்க்கலாம். அப்படி ஏறுற காலத்தில் ஒரு 2 நாளைக்கு கொஞ்சம் தலையெல்லாம் கருன்னு இருக்கும். அதை அப்படியே நீங்கள் ஒரு ஒன்று ஆவி கீவி பிடிக்கலாம் ஒரு கிராமம் இருந்தால் ஒரு நொச்சி தலையை பிடுங்கி ஆவி பிடிச்சிக்கோங்க. இப்படி இது இருந்தால் ஒரு இந்த ஆவி பிடிக்கிற மாத்திரை பிடிச்சி வாங்கி போட்டுக்கோங்க. அதுக்காக மாத்திரைக்கு வலிக்கெல்லாம் மருந்துக்கெல்லாம் போடாதீங்க, வலி இது அதிகம் இருக்காது. ஒரு கிர்ன்னு மதம் பிடிச்ச மாதிரி இருக்கும். அது கொஞ்சம் வந்துட்டு 2 நாள் கீழே இறங்கிக்கிறோம். அப்புறம் ரெண்டாவது ஏறும். அதை ஏறுறதுக்கும் இறங்குறதுக்கும் சொல்லி கொடுத்துருக்கேன். அது மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருந்தால் நான் சொன்ன மாதிரியே நீங்கள் தேய்ச்சி அது கீழே இறக்கிங்க. என்னுடைய வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கு கஷ்டத்துக்கெல்லாம் மருந்து சொல்லியிருப்பேன். என்ன உங்களுக்கு வந்து ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு மருந்துகளும் கஷாயம் சொல்லியிருக்கிறேன். அதை வச்சு சாப்பிட்டுட்டு வாங்க. இன்னும் மேற்கொண்டு மூலிகை வகையெல்லாம் சொல்லியிருக்கேன். அதை வாங்கிட்டு வந்து இடித்து சூர்ணம் பண்ணி நெய்யிலையும் தேனிலையும் சுடு தண்ணியிலையும் குடிச்சிட்டு வாங்க. சுக்கு கஷாயம் வச்சு குடிச்சிக்கோங்க, நல்லா இருக்கும் உடம்பு வந்துட்டு. சுக்கு கஷாயம் வச்சு கடுக்கா பொடி போட்டு குடிச்சிக்கோங்க. மழை காலத்தில் வந்து சுக்கு கஷாயம் சாப்பிடுங்க. குளிர் காலத்தில் தேனில் சாப்பிடுங்க. வெயில் காலத்தில் நெய்யில் சாப்பிடுங்க. கடுக்கா சூர்ணத்தை நல்ல முறையாக இருக்கும். அப்படி ரொம்ப இதாக இருக்கியா அப்படி சொன்னால் சிவத சூர்ணத்தை வாங்கி அதே மாதிரி துணியில் வேடு கட்டி அது கூட போட்டு வச்சு அதை சாப்பிடுங்க. இதெல்லாம் நான் சொல்கிறது உடம்பு வந்து கெட்டியாக இருக்கும், நல்லா இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும் ஐயா. வேண்ட தேவைன்னால் என்னுடைய நம்பர் இருக்குது, என்கிட்ட கூப்பிட்டு கேளுங்க. நான் அதுக்கு என்ன இதுன்னு சொல்லி முடிக்கலாம். நல்லா ஒரு டம்ளர் பால் எடுத்துக்கங்க. ஓம் நமச்சிவாய சொல்லி 108 மந்திரம் சொல்லி அருந்திட்டு வாங்க. உங்கள் உடம்பு வந்து நல்லா பிரகாசிக்கும், நல்ல முறையாக இருக்கும், நல்ல ரத்த நாதங்கள் திறக்கும், நல்ல முறையாக இருக்கும். இத்தனை வகையும் உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஒரு சுக்கு கஷாயம் வச்சு குடிங்க. சளி பிடிச்சிருந்தா சுக்கு கஷாயம், சுக்குமல்லி காப்பி போட்டு சாப்பிடுங்க. அதே இதில் வந்து இஞ்சி சாறு எடுத்து சாப்பிடுங்க. ரொம்ப தலை சுத்த முடியாக இருக்குது, எந்திரிக்க முடியல, கை கொண்டே எந்திரிக்கன்னு சொன்னால் இஞ்சி கஷாயம், இஞ்சியை வந்து இடித்து சாறு எடுத்து தேன் கலந்து வடிகட்டி அந்த இஞ்சி சாத்தை வடிகட்டிங்க, அது சுண்ணாம்போல் கழிச்சிருங்க. கொஞ்சம் தேனை ஊற்றி ஒரு கம்பியை காய வச்சு 3 தடவை சொருப்பு வச்சு சாப்பிடுங்க. அந்த பித்தம் தணியும், நல்லாயிருக்கும். இந்த பித்த உடம்புக்காரங்களுக்கு வந்து இந்த மந்திரம் ஏறு காலத்தில் வந்து தலை சுத்தல் லைட்டாக இருக்கும். அது வந்து தண்ணி, நம்ம குழாய் தண்ணி, உப்பு தண்ணி இருந்துச்சுன்னா அப்படியே இப்படி எடுத்து தொளிக்கணும். 2 கண்ணுக்கு தொளிச்சிட்டு நல்லா முகத்தை கழுவிட்டு அப்புறம் 2 கை இப்படி வச்சு அப்படியே தியானத்துலேருந்து இப்படி முழிச்சு பார்க்கணும். பார்த்துட்டே வந்தீங்கன்னா அந்த தலை சுத்தல் நின்று போயிடும். அது வந்து ரத்தத்துக்கு ரத்த நாதங்கள் மேலே ஏறும்போது அந்த நரம்பு வலி போகும்போது கொஞ்சம் வலி எடுக்கும். வந்துட்டு நீங்கள் வந்து பண்ணாமல் இருந்து பண்ணும்போது புது ரத்தங்கள் ஓடும்போது அது லைட்டாக கனமாகும் ஐயா தலை. இதை பார்த்து நீங்கள் கவனமாக இருந்து பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து நல்லா இருக்கும். இப்படி என் நம்பர் இருக்குது, நம்பரில் கேளுங்க, நான் அதுக்கு பதில் சொல்கிறேன். நீங்கள் அதை மாதிரி இருந்துக்குங்க, நல்லா இருப்பீங்க. சிவசிவா சிவசிவா. திருச்சிற்றம்பலம். நமச்சிவாயம். சிவசிவா சரணம் சிவானந்தம் சிவசிவா கரிசி குருவே குரு. ஓம் நமச்சிவாயம் நமச்சிவாயம் நமச்சிவாயம். ஐயா ஹம் சிங் ஹம் சிங் ஹம் சிங். இந்த மந்திரத்துக்கு வந்து அம்மு பக்கம் ஓம் போட்டுக்கோங்க, சிம்மு பக்கம் நமகா போட்டுக்கோங்க. அம் சிம் நமகா, ஓம் அம் சிம் நமகா என்று சொல்லி நல்ல முறையாக பண்ணிக்கோங்க. நீங்கள் நினச்ச காரியங்கள் வெற்றி ஆகும் ஐயா. அது உங்க கூட வரக்கூடிய தெரியக்கூடிய இந்த மந்திரங்கள் பெரியோர்கள் மதிப்பாங்க. ஒரு கூட்டம், ஒரு பெரிய கூட்டத்தில் போய் கும்மலில் போய் நின்னாலும் இந்த மந்திரம் உள்ளே ஓடிட்டே இருக்கும். ஓட்டை பாருங்கள், அந்த இடத்துல அவங்க என்ன மரியாதை கிடைக்குதுன்னு சொல்லி ஃபோன் பண்ணி சொல்லுங்கள். ஒரு அரை மணி நேரம் சொல்லிவிட்டு அது மாதிரி பண்ணி பாருங்கள். நம்ம வண்டியிலே போயிட்டுருக்காங்க, முன்னொருத்தர் வந்துட்டு கூட்டமாக இருக்குதுன்னு சொன்னால் அந்த அரை கிலோமீட்டருக்கு அங்கிட்டு போயிட்டு இருக்கும்போதே உங்களுக்கு முன்னாடி இருக்க தெரியுங்கய்யா, என்ன ஒரு இடைஞ்சலா இருக்குது, நம்ம இந்த வழியில் இப்படி கூடி போயிடலாம், நம்ம வீட்டுக்கு பக்கமாக போயிடலாம் அப்படி சொல்லி மாற சொல்லி டயங்கள்லாம் இந்த மந்திரத்துக்கு இருக்குது ஐயா, பவர் இருக்குது. வாங்க, ஒரு மண்டலம் சொல்லுங்கள். ஒரு விளக்கு தான், ஒரு ஊதிபத்தி தான். குளிச்சுட்டு வந்து ஆடைகளை மாற்றி நல்லா கீழே துண்டவோ அல்லது ஒரு நல்ல சாக்கு பை, அரிசி பையை கூட வச்சுக்கோங்க. விரித்து வச்சு உட்காந்து வடக்கு பார்த்து உட்காந்து அந்த சூரிய அந்த வெளிச்சம் அந்த ஒளி வந்து நம்ம மேலே படும்படியாக உட்காந்து வடக்கு முன்ன பார்த்து இந்த பக்கம் அந்த ஐயா இருக்கும்போதே அம்மையப்பன் இருக்கும்படியாக அந்த சிவசக்தி இருக்கும்படியாக நினச்சிக்கோங்க. நினச்சி வச்சு சொல்லுங்கள். நல்லா நீரோடி காலம் வாழலாம் ஐயா. இந்த சிவசக்தியுடைய மந்திரங்கள் நீங்கள் சொல்லிட்டு வாங்க, நல்லா இருக்கும். நான் அடுத்து உங்கள் ஏதோ சந்தேகம் இருந்தால் என்னுடைய நம்பர் இருக்குது, வீடியோவில் எடுத்து கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். சிவசிவாய சிவசிவாய. திருச்சிற்றம்பலம்.